على الظالمين أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த தொடர் வகுப்பிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பல செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற அறிவிக்கின்ற ஒரு செய்திதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் முஃமினுல் கவி, பலமான ஒரு முஃமின், கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினித் தஈஃப், அல்லாஹ்விடத்திலே பலவீனமான இயலாமல் இருக்கின்ற முஃமினை விடவும் ஒரு பலமான முஃமின் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவனாகவும் விருப்பத்துக்குரியவனாகவும் இருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வஃபீ குல்லின் கைருன், அவனுடைய அனைத்து விடயத்திலும் நலவு இருக்கிறது. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு பிரயோசனம் தரக்கூடிய விடயங்களிலே நீ ஆர்வம் காட்டு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்தும் சொல்லுகிறார்கள், வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ்விடத்திலே நீ உதவி தேடு. வலா தஅஜஸ், நீ இயலாமல் ஆகிவிடாதே. ஒரு விடயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்காக வேண்டி நீ இயலாமல் ஆனவனாக மாறிவிடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வ இன் அஸாபக ஷைஉன், உனக்கு ஒரு விடயம் நடந்து விட்டால், ஃபலா தகுல் லவ் அத்தை லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, அதாவது ஒரு விடயம் உனக்கு கெட்டதாக கெடுதியாக அமைந்து விட்டால் அந்த விடயத்துக்காக வேண்டி நீ சொல்லிவிடாதே, நான் இவ்வாறு இவ்வாறெல்லாம் செய்திருந்தால் அது எனக்கு நலவானதாக அமைந்திருக்கும் என்று சொல்லிவிடாதே. வலாக்கின் என்றாலும் குல் கதுருல்லாஹி வமா சாஅ ஃபஅல், இது அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய தீர்ப்பு என்பதை நீ ஏற்றுக்கொள்ளு, அல்லாஹு தாலா நாடியதுதான் நடக்கும் என்பதை நீ நம்பிக்கொள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபஇன்ன லவ், லவ் என்ற அந்த சொல், அதாவது இவ்வாறு இவ்வாறெல்லாம் செய்திருந்தால் என்று நாம் சொல்லுகின்ற அந்த சொல் என்பது தஃப்தஹு அமல ஷைத்தான், ஷைத்தானுடைய பாதையை, ஷைத்தானுடைய செயற்பாட்டை நமக்கு ஏற்படுத்தி திறந்து தந்து விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நமக்கு ஒரு விடயம் கெடுதியானதாக நடக்கின்ற போது நாம் சாதாரணமாக நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான், இந்த விடயத்தை நான் இவ்வாறு செய்திருந்தால், இந்த விடயத்திலே நான் இவ்வாறு கரிசனை செலுத்தியிருந்தால், இந்த விடயத்தை நான் நலவு எனக்கு வந்தடைந்திருக்கும் என்று நாம் சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு எச்சரிக்கிறார்கள். அவ்வாறு நீங்கள் இவ்வாறு இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நலவு நமக்கு நடந்திருக்கும் என்று சொல்லாமல் நீங்கள் அல்லாஹுடைய தீர்ப்பிலும் அல்லாஹுடைய நாட்டத்திலும் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், எவ்வாறென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயத்தை சொல்லுகிறார்கள். ஒரு முஃமின் என்பவன், அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒரு முஃமின், அவனுடைய நலவுடைய விடயத்திலே அவர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஒவ்வொரு முஃமின்களுக்கு மத்தியிலும் அவர்களுடைய நலவுடைய விடயத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கும். வஃபி குவத்தில் ஈமான், ஈமானுடைய விடயத்திலும் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அவர்களுடைய ஈமான் ஒவ்வொரு அந்தஸ்திலே இருக்கும். ஒரு மனிதனிடத்திலே பலவீனமானதாகவும், இன்னும் ஒரு மனிதனிடத்திலே ஒரு நடுத்தரமான நிலையிலும், இன்னும் ஒரு மனிதனிடத்திலே ஒரு பலவீனமான நிலையிலும் அவனுடைய ஈமான் இருக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அல்லாஹுவை நேசிக்கின்ற விடயம், அவனுடைய மார்க்கத்தை அவன் பின்பற்றுகின்ற விடயம் போன்ற விடயங்களிலே ஒவ்வொரு முஃமின்களுடைய நிலைப்பாடும் ஒவ்வொரு முஃமின்களுடைய அந்த சக்தி என்பது அவர்களுடைய ஏற்றத்தாழ்வு ஒவ்வொருவருக்கும் மத்தியிலே மாற்றமானதாக இருக்கும். எவ்வாறென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை போன்று ஹும் தரஜாத்துன் இந்தல்லாஹ், ஹும் தரஜாத்துன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு அந்த ஒவ்வொரு அந்தஸ்து இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதை போன்று என்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு முஃமின் அவனுடைய ஈமான் பலமானதாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவனுடைய அந்தஸ்து, அவனுடைய அந்த அந்தஸ்தை அவன் உயர்ந்ததாக அல்லாஹ்விடத்திலே பெற்றுக் கொள்கிறான் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறென்றால் ஒரு பலவீனமான ஈமானை உடைய ஒரு முஃமினை பார்க்கின்ற போது ஒரு பலமான ஈமானை கொண்ட ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொண்டவனாக இருக்கிறான் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு பலமான ஒரு முஃமின் அவனுக்கும் பிரயோசனமானவனாகவும் அதே சமயம் அவனுடைய சமூகத்துக்கும் அடுத்தவர்களுக்கும் பிரயோசனமானவனாக இருப்பான் என்பதையும் இந்த ஹதீஸினூடாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக, இந்த நபிமொழியினூடாக ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை இந்த சமூகத்துக்கு அவர்கள் எட்டி வைக்கிறார்கள். என்ன என்றால், فَأَمَرَهُمْ بِالْإِجْتِهَادِ فِي طَلَبِ الْأُمُورِ النَّافِعَةِ فِي دِينِهِمْ وَدُنْيَاهُمْ. ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துடைய விடயத்திலும் சரி, மறுமையுடைய விடயத்திலும் சரி, அவனுடைய மார்க்கத்துடைய விடயத்திலும் சரி, நல்ல விடயங்களை அவன் தேடுவதிலே முயற்சி செய்ய வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எவ்வாறு ஒரு முஃமின் அவனுடைய மார்க்கத்துடைய விடயத்திலும் அவனுடைய உலகத்துடைய விடயத்திலும் அல்லாஹ் அவன் அவனுடைய நல்ல விடயங்களிலே அவன் அவனுடைய முயற்சியை காட்ட வேண்டும் என்றால் மஅல் பில்லா, அல்லாஹுடைய உதவியோடு அவன் அவனுடைய நல்ல விடயங்களை தேட வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே சமயம் அவன் அவனுடைய ஈமானிலே தளர்ந்தவனாகவும் ஈமானிலே குறைந்தவனாகவும் இருந்து விடாமல் ஒரு உறுதியான ஈமானோடு அவன் அவனுடைய உலகத்துடைய விடயத்திலும் அவனுடைய மார்க்கத்துடைய விடயத்திலும் நல்ல விடயங்களை தேட வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்தும் வஇதா ஃபாத்த ஷைஉம் மின் ஸாலிக பஅத பத்லில் ஜஹத், அதாவது அவன் முயற்சி செய்து நல்ல விடயங்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து அந்த விடயம் அவனுக்கு கிடைக்காமல் போய்விட்டால் அவன் அல்லாஹுடைய தீர்ப்பிலே அவன் நிதானம் அடைய வேண்டும், அல்லாஹுடைய தீர்ப்பை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனுடைய உள்ளத்தை அவன் ஆறுதல் படுத்த வேண்டும். மாறாக அவன் தான் இந்த விடயத்திலே நான் இவ்வாறு செய்திருந்தால், தான் இந்த விடயத்திலே இவ்வாறு இவ்வாறெல்லாம் முயற்சி எடுத்திருந்தால் இந்த விடயத்தை நான் வெற்றிகரமாக அடைந்திருக்கலாம் என்று அவன் சொல்லக்கூடாது என்ற செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவ்வாறு நாம் இவ்வாறு இவ்வாறெல்லாம் செய்திருக்கலாம் என்று சொல்லுகின்ற போது அது சைத்தானுடைய வாசலை, சைத்தானுடைய செயற்பாட்டை நமக்கு திறந்து தருகிறது, சைத்தானுடைய ஊசலாட்டத்தை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருகிறது, கவலையை கொண்டு வருகிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான சில விடயங்கள் தான் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மத்தியிலே அவர்களுடைய ஈமான் என்பது ஏற்றத்தாழ்வானதாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக, ஈமானை பூரணப்படுத்துவதற்காக வேண்டி, ஈமானை உறுதியாக்குவதற்காக வேண்டி அவன் செயற்பட வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லி காட்டுகின்ற இன்னும் ஒரு விடயம்தான், அல்லாஹுடைய உதவியோடு நம்முடைய அனைத்து விடயங்களையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். அல்லாஹுடைய உதவியோடு நம்முடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதே சமயம் நம்முடைய ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் அல்லாஹு மீது நாம் தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நாம் தவக்குல் வைத்தவர்களாக, நம்பிக்கை வைத்தவர்களாக நம்முடைய செயற்பாடுகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான பாடங்களாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய ஒரு முஃமினாக, அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய ஒரு மனிதனாக, கவி ஈமான் கவி, அதாவது பலமான ஈமானை கொண்ட ஒரு முஃமினை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான், அவனுக்கு நலவு இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், அந்த பலமான ஈமானை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.